Vasanth and Co வழங்கும் பகாசூரன் ஜனவரி இருபத்தி ஆறு பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு.
கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சு இவளுக்கு? ஏன் இவ்ளோ சோகமா இருக்கா? தான் ஆடாவிட்டாலும் தான் சதா ஆடுன்னு சொல்லுவாங்களே, ஒருவேளை இறந்து போன சீதாவை நினைச்சு அனிதா ஃபீல் பண்றாளோ? எதுவா இருந்தாலும் அவகிட்டே போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அனிதா,
ம்
என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி தனியா உட்காந்துக்கிட்டு கவலையா இருக்க?
மனசு சரியில்ல அத்தை.
என்னோட வருங்கால மருமகளுக்கு எதனால மனசு சரியில்லைன்னு இந்த அத்தை தெரிஞ்சுக்கலாமா?
என்னோட கஷ்டத்தை சோகத்தை எல்லாமே நான் உங்ககிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட அத்தை சொல்ல போறேன்?
ம் சரி, அப்ப என்னன்னு சொல்லு. உன்னோட முகம் இப்படி இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல அனிதா.
இறந்து போன அந்த சீதாமாவை நினைச்சுதான்.
ஒருவேளை இவளுக்கு ஏதாவது அரைகுறையாவது உண்மை தெரிஞ்சிருச்சா? எப்பவுமே சீதாவை மரியாதை இல்லாம தான் பேசுவா. இப்ப என்னடான்னா புதுசா சீதாமாலாம் சொல்றா. ஏதோ இடிக்குதே.
அத்தை, நான் இப்போ உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க இவ்ளோ சீரியஸா எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க?
இல்ல, திடீர்னு அந்த வேலைக்காரியோட அம்மாவ நீ சீதாம்மான்னு சொன்னியே, அதான் கொஞ்சம் ஷாக் ஆயிட்டேன்.
அது ஏதோ என்னையே அறியாம ஒரு ஃப்ளோல வந்துருச்சு.
என்ன இருந்தாலும் தொப்புள் கொடி உறவு தானே, அந்த பந்தம் விட்டு போயிடுமா? அது ஒன்ன அறியாம ஃப்ளோலெல்லாம் வரல, உன்னை மீறி அம்மான்னு வார்த்தை வந்துருச்சு. நீ இங்க உட்கார்ந்து இவ்ளோ ஃபீல் பண்றதுக்கு அட்லீஸ்ட் நீ நேரா கிளம்பி போய் அந்த ரத்னத்துக்காவது ஆறுதல் சொல்லிட்டு வரலாம்ல.
அத்தை, நான் ஏற்கனவே செம்ம கடுப்புல இருக்கேன். இதுல நீங்க வேற இன்னும் என்ன வெறுப்பேத்தி பாக்காதீங்க. ஆஃப்டர் ஆல் அந்த ஆள் ஒரு டிரைவர், அவனோட பொண்ணு இந்த வீட்டோட வேலைக்காரி, இறந்து போன அவளோட அம்மா அது ஒரு பிச்சைக்காரி. அந்த குடும்பத்தை போய் நான் நேர்ல பார்த்து ஆறுதல் சொல்லணுமா? வர வர எப்படி நீங்க மனசாட்சியே இல்லாம பேசுறீங்க?
சரி சரி, கோச்சுக்காத. உனக்கு எப்படி ஒரு ஃப்ளோல அம்மான்னு வந்துச்சோ அதே மாதிரிதான் இந்த அத்தைக்கும் டங்கு ஸ்லிப் ஆகி ஒரு ஃப்ளோல வந்துருச்சு. ம்,
ஏற்கனவே அந்த சக்தி மேல என்னோட மம்மிக்கு ஒரு பரிதாபம் இருக்கு.
சும்மாவே அவங்க சக்தி சக்தின்னு உருகிட்டு இருப்பாங்க. நம்ம இப்பதான் மாஸ்டர் பிளான் போட்டு அந்த சக்தி நார்மலா இல்ல, மனநல பாதிக்கப்பட்டிருக்கான்னு எல்லாரையும் நம்ப வச்சிருக்கோம். இந்த டைம்ல மம்மி அவ மேல பரிதாபப்பட்டு அவளை இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து சக்தி என்னோட பொண்ணு மாதிரின்னு சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் நான் செம்மைய கடுப்பாயிடுவேன் அத்தை.
அனிதா, நீ கவலையே படாத. அந்த சக்தியோட அம்மா இறந்தது இது எல்லாமே ஏதோ சாதாரணமா நடந்துச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எல்லாமே அந்த ஆண்டவன் நமக்கு சாதகமா நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவத்தையே நடத்தி வச்சிருக்கான். அதனால நம்மளோட அடுத்த பிளான் என்னங்கிறத பத்தி மட்டும்தான் இனிமே நாம யோசிக்கணும்.
அம்மா, கடைசியா உன் மூச்சு பிரியும் போது நீ உன் மனசுக்குள்ள என்னென்னமோ நினைச்சிருப்பல்ல. நான் மட்டும் உன் பக்கத்துல இருந்திருந்தேனா கண்டிப்பா உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காதுமா. நீங்க இந்த உலகத்தை விட்டு போனதுக்கு நானும் ஒரு காரணம் தான்மா. இந்த உலகத்துல எந்த பொருளும் எந்த உறவும் நம்ம கையை விட்டு போச்சுன்னா அதுக்கு சரிசமமா இன்னொரு உறவை அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியும். ஆனா அம்மாங்கிற ஒரே ஒரு உறவை மட்டும்தான் இந்த உலகத்துல எத்தனை பேர் வந்தாலும் அந்த இடத்த அம்மாவை தவிர வேற யாராலையும் நிரப்ப முடியாது. நான் உனக்கு ஒரு நல்ல பொண்ணா இல்லாம இருக்கலாம், ஆனா அந்த கடவுள் கொடுத்த பொக்கிஷமா நீ. நீ இருந்தப்ப உன்னோட அருமை தெரியாம உன்னை நான் தொலைச்சிட்டு இப்போ உன் போட்டோவை பார்த்து பைத்தியக்காரி மாதிரி புலம்பிட்டு இருக்கனேம்மா. என்னால முடியலம்மா, எனக்கு இந்த உலகத்துல இருக்கிறதுக்கே பிடிக்கல. எனக்குன்னு யாருமே இல்லாம ரொம்ப தனியா இருக்கம்மா. அம்மா, இப்போ எனக்கு உன்னை கட்டி பிடிச்சிட்டு தூங்கணும் போல இருக்குமா. நீ இல்லைங்கிறத இப்ப வரைக்கும் என்னால ஏத்துக்கவே முடியலம்மா.
அம்மா, உன் புடவையில உன் வாசமும் பாசமும் இருக்குமா. நான் இதுல படுத்து தூங்குறேன்.
சக்தி, இப்ப என்ன நடந்துச்சுன்னு நீ இப்படி அழுதுகிட்டு இருக்க? நான் எங்கேயும் போல, உன் கூட தான் இருப்பேன். இன்னொரு முறை நீ அழுதனா அம்மா உன் மேல கோச்சுக்குவேன். இப்ப நீ தூங்கு, நான் உன்னை தட்டி கொடுக்கறேன்.
அத்தை,
ம்,
ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் யாரையும் பார்க்க போறேன்னு சொன்னீங்க. இப்ப வரைக்கும் யாருன்னு சொல்லவே இல்லையே.
எல்லாத்துலயும் அவசரப்படாத அனிதா. உனக்கு ரொம்ப பரிச்சயமான ஆளுதான், வரும்போது யாருன்னு தெரிஞ்சுக்குவ.
அத்தை, ரத்னம் எதுக்கு வரான்?
ம், நான் தான் அவரை வர சொன்னேன்.
இந்த டிரைவர் தான் உங்களுக்கு முக்கியமான ஆளா? வர வர உங்க லெவல்ல இருந்து ஏன் அத்தை இப்படி கீழே இறங்கி போறீங்க?
அனிதா, பரமபத ஆட்டம் கேள்விப்பட்டிருக்கியா?
கேள்விப்பட்டிருக்கேன். அதுல கூட அந்த பாம்பு ஏணி எல்லாமே இருக்குமே.
ம், கரெக்டா சொன்ன. அந்த ஆட்டத்துல நடக்கிற சுவாரஸ்யமே அந்த காய்களை எல்லாம் நகர்த்துறதுதான். அந்த விளையாட்டுல பாம்போட வாய் அடையிற காய் அப்படியே சருன்னு கீழே வந்துரும். அதே ஏனிய அடையிற காய் எல்லாத்தையும் தாண்டி டக்குன்னு உச்சத்துல போயிரும்.
ம்,
இப்ப நம்ம ஆரம்பிக்க போற விளையாட்டுலயே அந்த ரத்தினம் தான் நமக்கு கிடைக்க போற ஏணியே.
வர வர புதுசா என்னென்னமோ சொல்றீங்க, என்னென்னமோ செய்றீங்க. ஆனா அத்தை, எனக்கு எதுவுமே சுத்தமா புரியல.
தியேட்டருக்கு போய் படம் பாக்குறதுக்கு முன்னாடியே படத்தோட கதை என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னு வையேன், சுவாரஸ்யமே போயிடும். அதனால நீ வெயிட் பண்ணி பாரு என்ன நடக்குதுன்னு. ம்,
இந்த நேரத்தில் என்ன எதுக்கு மேடம் வர சொன்னீங்க?
ஆமா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். அதனால்தான் யாருக்கும் தெரியாம உன்னை இங்க வர சொன்னேன். உன்கிட்ட எல்லாத்தையும் ஒரு நாள் பொறுமையா உட்கார்ந்து விலாவரியா பேசலான்னு நினைச்சேன். ஆனா அதுக்கான நேரம் இப்ப வரைக்கும் அமையல.
பரவாயில்ல மேடம், அதான் இப்போ வந்துட்டேன்ல, சொல்லுங்க.
அத்தை, எதுவா இருந்தாலும் கொஞ்சம் ஃபாஸ்டா பேசுங்க, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு.
அனிதா, நான் ரத்னத்துக்கிட்ட பேசி முடிக்கிற வரைக்கும் நீ கொஞ்ச நேரம் தனியா போய் வெயிட் பண்ணு. ம், நான் பேசி முடிச்சிட்டு வந்துடுறேன். சொன்னா கேளு அனிதா, போ.
அத்தை எதுக்கு இப்ப ரத்தனத்தை மீட் பண்ணணும்? ரத்தனம் வந்த உடனே எதுக்கு என்ன நைஸா கழட்டி விடணும்? நாமளும் அவங்க ஸ்டைலே ஒளிஞ்சு நின்னு என்ன பேசுறாங்கன்னு பாத்திர வேண்டியதுதான்.
சீதாக்கு எல்லா காரியமும் முடிஞ்சிருச்சுல்ல? இதுக்கப்புறம் அந்த சக்தி உன்னோட வீட்ல இருக்கிறது நல்லதில்ல. அதனால இன்னைக்கோ இல்ல நாளைக்கோ அவளை நீயே உன்னோட வீட்டை விட்டு அனுப்புற மாதிரி அங்க ருத்ரா வீட்டுக்கு அனுப்பி வச்ச.
மேடம், நீங்க என்ன சொல்றீங்க, எதுக்காக என்ன கூப்பிட்டு சொல்றீங்கன்னு எனக்கு புரியல மேடம்.
சரி, உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன். அந்த சக்தி அங்க இருக்கிறப்ப மட்டும்தான் என்னால சில வேலைகளை சரியா பண்ண முடியும்.
அதான் அங்கே எல்லா வேலையும் முடிஞ்சு போயிடுச்சா மேடம். இனிமே அவ அங்கே வந்து என்ன பண்ண போறா? பேசாம என் வீட்லயே ஒரு மூலையில முடங்கி கிடக்கட்டும்.
அத்தை எதுக்காக அவளை நம்ம வீட்டுக்கு வர சொல்றாங்க?
ரத்னோ, யோசிக்காத, நான் சொல்றத செய். உன் பொண்ணை அனுப்பி வை.
ம் ம்.
ம்.
அத்தை, நீங்க பண்றதெல்லாம் சுயநினைவோட தான் பண்றீங்களா, இல்ல சிவா மாதிரி எல்லாம் மறந்து போச்சா?
அனிதா, நீ ஏன் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? நான் எது பண்ணாலும் எல்லாமே உன் நல்லதுக்கு தானே பண்ணுவேன்.
ஆனா நீங்க பண்றத பார்த்தா எனக்கு நல்லது பண்ற மாதிரி தோணல. அவ அம்மா செத்து காரியம் அது இதுன்னு செஞ்சுட்டு அவ அங்கேயே செட்டில் ஆயிடுவா. நம்மள புடிச்ச ஒரு பெரிய பிரச்சனை, தலைவலி இதோட முடிஞ்சிருச்சுன்னு நான் நிம்மதியா இருந்தா நீங்க என்னடானா அவளை திரும்பவும் நம்ம வீட்டுக்கே வர சொல்றீங்க.
அனிதா, நீ பயப்படுற மாதிரி எதுவுமே நடக்காது. நீ இத நினைச்சு உன் மனச போட்டு தேவையில்லாம குழப்பிக்காத என்ன?
நான் தெளிவா இருக்கும்போதுதான் ஏன் இந்த மாதிரி காரியத்தை பண்றீங்கன்னு நான் உங்ககிட்ட கேக்குறேன். ஏற்கனவே என் மம்மி அவளை தலை மேல தூக்கி வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. இப்போ கேட்கவே வேணாம்.
அனிதா, முதல்ல நீ அவசரப்பட்டு உன் வாழ்க்கையில நடக்க போற எல்லாத்தையுமே நீயே கெடுத்துக்காத. நான் ஒரு விஷயம் முடிவு பண்ணேன்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும். வண்டி எடு.
என்னாச்சு திவ்யா? யார் யாரோ என்னென்னமோ சொல்றாங்க.
சத்தியமா எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல அருண். நான் சொல்றதை இங்க இருக்கிற யாருமே நம்ப மாட்டேங்கிறாங்க.
நீ சொல்றதை யார் நம்புறாங்களோ இல்லையோ, உன் புருஷன் நான் நம்புறேன். என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு.
அருண், வழக்கமா நான் எப்பவும் போல ஆபீஸ்க்கு போயிருந்தேன். ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருந்தப்போ அத்தையோட நம்பர்ல இருந்து எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. என்ன இது, அத்தை நம்பர்ல இருந்து ஃபோன் கால் வருதே, அத்தை நம்பர்ல இருந்து மாமா தான் என்னை கூப்பிடுறாங்களோன்னு நானும் போனை எடுத்து அட்டன் பண்ணேன்.
அப்புறம் என்னாச்சு திவ்யா? போன்ல அப்பா என்ன சொன்னாரு?
நீங்க நினைக்கிற மாதிரி போன்ல பேசினது மாமா இல்ல அருண், அத்தை தான் பேசுனாங்க.
என்ன சொல்ற திவ்யா? அம்மா உன்கிட்ட பேசுனாங்களா? அம்மாவால எப்படி பேச முடியும் திவ்யா?
அன்னைக்கு போன் எடுத்து நான் அத்தை கிட்ட பேசுனது இன்னமும் என் காதுலயே ஒலிச்சுக்கிட்டே இருக்கு அருண்.
சரி சரி திவ்யா, அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க?
ஹலோ திவ்யா, நான் அத்தை பேசுறேமா. எனக்கு கை கால் சரியாயிடுச்சு. உடனே எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு. உன்கிட்ட சில உண்மைகளையும் ரகசியங்களையும் சொல்லணும். சீக்கிரம் நீ கிளம்பி வா திவ்யான்னு சொல்லி அத்தை போனை வச்சுட்டாங்க அருண். போன்ல அத்தையோட குரலை கேட்டதும் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல அருண். அப்புறம் அவசர அவசரமா என்னோட பாஸ் கிட்ட லீவ் சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு கிளம்பி வந்தேன்.
அப்புறம் நீ கிளம்பி போறப்ப என்னாச்சு?
பைக்ல கிளம்பி வரும்போது ஆப்போசிட்ல வந்தவன் இடிச்சதால பைக் டேமேஜ் ஆயிடுச்சு. ஸ்டார்ட் பண்ணா ஸ்டார்ட்டும் ஆகல. அப்புறம் என்ன அந்த ஆளே பக்கத்துல இருக்கிற மெக்கானிக் ஷெட்டுக்கு கூட்டிட்டு போய் வண்டியை சரி பண்ணி கொடுத்தாரு.
இதுக்கு இடையில சம்மந்தியம்மா கிட்ட இருந்து உனக்கு போன் எதுவும் வரலையா திவ்யா?
வந்துச்சுப்பா, ரெண்டு மூணு டைம் அத்தை கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ,
ஆனா நான் பைக்ல வந்துட்டு இருந்ததால போனோட சத்தமே எனக்கு கேட்கலப்பா.
ஐயோ,
நான் மெக்கானிக் ஷெட்டுக்கு போனதுக்கு அப்புறமா தான் யதார்த்தமா போன் எடுத்து பார்க்கும்போது அத்தை கூப்பிட்டு இருந்தது எனக்கு தெரிய வந்துச்சு.
அப்ப நீ மறுபடியும் சம்மந்தி அம்மாவை கூப்பிட்டுருக்கலாமே திவ்யா.
நான் பார்த்ததும் அத்தைய கூப்பிட போனேன். அப்பன்னு பார்த்து போன்ல சார்ஜ் இல்லாம ஸ்விட்ச் ஆஃப் ஆயிடுச்சு.
ஐயோ,
மறுபடியும் சார்ஜ் போட்டு நான் அத்தைக்கு ஃபோன் போட்டேன். தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை ஃபோன் போட்டுட்டே இருந்தேன். அத்தைக்கு ஃபுல் ரிங் போச்சு. ஆனா அத்தை அவங்க ஃபோன் அட்டன் பண்ணி பேசல. அடுத்த பத்து நிமிஷத்துல ஸ்கூட்டி ரெடி ஆயிடுச்சு. சரி, நாம எதுவா இருந்தாலும் நேர்ல போய் பேசிக்கலான்னு நேரா வீட்டுக்கு போயிட்டேன்ப்பா.
உன்னை பார்த்ததும் அம்மா என்ன சொன்னாங்க திவ்யா?
நான் வீட்டுக்கு போய் பார்த்தப்போ அத்தை வீட்டுல இல்ல அருண். நான் பதட்டமாகி மாமாக்கு ஃபோன் பண்ணேன். ஆனா அவரு ஃபோன் எடுக்கல அருண். அதுக்கப்புறம் சக்திக்கு ஃபோன் போட்டு கேட்டேன். சக்தியும் அம்மா அங்க இல்லைன்னு சொல்லிட்டா. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் போட்டு கேட்டேன், அங்கேயும் அவங்க இல்ல. சரி, இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு உங்களுக்கும் அஞ்சாறு வாட்டி ஃபோன் போட்டேன். ஆனா நீங்களும் என்னோட ஃபோன் காலை அட்டன் பண்ணல. என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. மாமா வீட்டுல இருந்தாரு. அவர்கிட்ட கேட்டப்போ அவரும் ஷாக் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நானும் மாமாவும் சேர்ந்து பஸ் ஸ்டாண்டு, கோவிலு, தெரு அப்படின்னு எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தோம். ஆனா எந்த இடத்துலயுமே அத்தை இல்ல.
ஆரம்பத்துல இருந்தே மாமா மேல கொஞ்சம் கூட டவுட்டே இல்ல அருண். அப்புறம் மாமா என் கூட இருக்கிறப்பவே ஒரு பிரைவேட் நம்பர்ல இருந்து எனக்கு ஃபோன் வந்துச்சு.
யார்கிட்ட இருந்து அந்த போன் வந்துச்சு? போன்ல பேசினவங்க என்ன சொன்னாங்க?
அவங்க ஒரு இடத்த சொல்லி அங்கதான் உன் அத்தை இருக்காங்கன்னு சொன்னாங்க. நானும் இந்த விஷயத்த மாமா கிட்ட சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு அவர்கிட்ட ஆபீஸ் போறேன்னு பொய் சொல்லிட்டு நானே ஒரு ஆட்டோ புடிச்சு அந்த இடத்துக்கும் போனேன்.
ஐயோ என்ன திவ்யா, நீ படிச்ச பொண்ணு தானே நீ? யாராவது போன் போட்டு பேர் கூட சொல்லாம மொட்டையா இங்க இருக்குன்னு சொன்னா அது என்ன ஏதுன்னு முழுசா தெரிஞ்சுக்காம அப்படியே நம்பிட்டு போயிடலாமா?
அந்த சமயத்துல நான் மட்டும் இல்லப்பா, வேற யாரா இருந்தாலும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. எல்லா இடத்துலயும் தேடி அத்தை கிடைக்காத டென்ஷன்ல இருந்தப்போ ஒரு போன் கால்ல இருந்து உன்னோட அத்தை இங்கதான் இருக்காங்கன்னு வந்து பாருன்னு சொல்றப்போ என்னோட அத்தை மறுபடியும் எனக்கு கிடைச்சிட்டாங்களேங்கிற சந்தோஷத்துல நான் அந்த இடத்துக்கு கிளம்பி போனேன்.
அம்மாவுக்கு என்ன நடந்துச்சு திவ்யா?
நான் அங்க போய் பார்த்தப்போ அத்தை அங்க ஏற்கனவே இறந்து போயிருந்தாங்க அருண். நான் பக்கத்துல போய் அத்தைய தொட்டு தூக்கி என் மடியில வச்சு நான் அழுதுட்டு இருந்தப்பதான் போலீஸ் ஜீப்ல போலீஸ் வந்தாங்க அருண். என்கிட்ட எதுவுமே கேட்காம அவங்களாவே நான் தான் கொலை பண்ணேன்னு முடிவு பண்ணி என்னை இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க அருண்.
பதட்டப்படாத திவ்யா, நான் இருக்கேன் உன் பக்கத்துல. லாயர்கிட்ட பேசி உன்னை உடனே எப்படியாவது பெயில எடுத்துடுறேன். அதனால நீ எதை பத்தியும் யோசிக்காம எந்த குற்ற உணர்ச்சியும் இல்லாம நிம்மதியா இருக்க பாரு.
திவ்யா, உனக்கு எந்த நம்பர்ல இருந்து கால் வந்துச்சோ அந்த நம்பரை ட்ராக் பண்ணாதான் இந்த கொலையை யார் பண்ணாங்கன்னு தெரிய வரும். அப்பதான் உன்னையும் சீக்கிரமா காப்பாத்த முடியும். மாப்ள, மத்தவங்க சொல்றாங்கன்னு நீங்க மனசுக்குள்ள திவ்யாவை எதுவும் தப்பா எடுத்துக்கலல்ல?
படைச்ச கடவுளே வந்து திவ்யா தான் இதை பண்ணுனான்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன் மாமா. ஏன்னா என் பொண்டாட்டி எப்படிப்பட்டவ, அவ என் அம்மாவை எப்படி பார்த்துக்கிட்டாங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். திவ்யா ஜெயிலுக்குள்ள இருக்கிறத பார்த்தா எங்க அம்மா ஆத்மா கூட என்னை மன்னிக்காது. அதனால திவ்யாவை பெயில எடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் முதல்ல பார்க்க போறேன். இந்த மாதிரி நேரத்துல நீங்க எங்க கூடவே இருக்கிறது ரொம்ப ஆறுதலா இருக்கு மாமா.
நடந்தது நடந்து போச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா. அப்பா உன்னை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துருவேன், சரியா?
சரிப்பா.